சீமானுக்கு இவ்வளவு மாசா அதிர்ந்து போன கமல் ரசிகருங்கிற தலைப்பில் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியை காண இருக்கோம். நடந்து முடிந்த 2024 தேர்தல் யாருக்கு சாதகம் யாருக்கு பாதகம் அப்படிங்கிற அந்த விஷயத்தெல்லாம் கடந்து நாம் தமிழர் கட்சி வந்து பார்த்திங்கன்னா அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி இருக்குது. இது வந்து நிச்சயமாக முழுக்க முழுக்க அனைவரும் எதிர்பார்க்கப்பட்டதாக இருந்தாலும் கூட, ஆனால் இப்படி ஒரு விஷயத்தை அவங்க செய்திருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாம் தமிழர் கட்சி உறவுகளை தவிர மற்றவங்க யாரும் நினச்சிருக்க மாட்டாங்க. அந்த வகையில் மக்கள் நீதி மையத்துடைய ஒரு முக்கிய நபர் வந்து ஒரு கருத்து ஒன்று பதிவு பண்ணியிருக்காரு. அதில் அவர் என்ன குறிப்பிட்டிருக்காருன்னா, நாம் தமிழர் கட்சி ஓட்டு எண்ணிக்கை முடிவில் 8% வாங்கினால் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை, அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறும் வாய்ப்பு பிரகாசமாக அவர்களுக்கு இருக்கிறது. சில தொகுதிகளில் 1 லட்சத்தையும் தொட்டிருக்கிறது. கன்னியாகுமரி தொகுதிகளில் அதிமுகவையே பின்னுக்கு தள்ளிவிட்டது. திருநெல்வேலி தொகுதியிலும் பிற்பகல் வரை அவர்கள்தான் அதிமுகவை பின்னுக்கு தள்ளி வைத்திருந்தார்கள். இது உண்மையிலே கவனிக்க வேண்டிய மிக முக்கிய விடயம். ஏனென்றால் அவர்கள் எல்லா பூத்துகளிலும் பூத் கமிட்டி ஆட்கள் போடவில்லை. அவர்கள் நிறுத்திய வேட்பாளர்கள் எல்லாருமே கட்சிக்காரர்களும் கிடையாது, பெரிய அறிமுகமானவர்களும் கிடையாது. நிறைய மருத்துவர்கள் வசதியானவர்கள் என்றாலும் மருத்துவர்களை ஒரு பாராளுமன்ற தொகுதியில் எத்தனை பேருக்கு தெரிந்துவிடும்? சின்னமும் புதிது. ஆனாலும் அவர்களுக்கு விழ வேண்டிய வாக்குகள் சரியாக வந்து சேர்த்திருக்கிறது. இத்தனைக்கும் டாப் ஹெவி என்பது போன்ற கட்சி ட்ராக்கர்ஸ் தான் அவர்கள் வைத்திருக்கிறார்கள். ஒன்றியம், நகரம், மாவட்டம் என அடிக்கடி மாற்றிக்கொண்டு தான் இருக்கிறார்கள். இத்தனை நெகட்டிவ் இருந்தும் அவர்களுக்கான வாக்குகள் வந்து சேருகிறது என்றால் அது ஆச்சரியம்தான். அதுபோக அவர்கள் வாக்காளர்களிடமும் பணம் வாங்குகிறார்கள். எனக்கு தெரிந்து தமிழ்நாட்டிலே ஒரு கட்சிக்கு பணமும் கொடுத்து வாக்கும் போடுவது என்றால் அது நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும்தான் என மக்கள் நீதி மையத்தின் முக்கிய நபர் வந்து பிரமிப்பாகி போயிருக்காருங்க. இந்த நிகழ்வு குறித்து என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க.